ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் பொங்கல் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. ஏன்னா பொங்கலுக்குன்னு சொல்லிட்டேமும் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்தே இருக்குது. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு நம்ம ஆல்ரெடி டசர் சில்க் போட்டிருக்கோம். இப்போ பார்க்குற ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் உள்ளது தான். நானூற்றி எண்பத்தெட்டு ரூபாலேருந்து எண்ணூறுரூவா முடிய இருக்குங்க இந்த சாரீ. வித் ப்ளவுஸோடு இருக்கும். உங்களுக்கு போன தடவை காட்டினேன் பாருங்க டசர் சில்க், அது வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை இந்த மாடலில் வந்திருக்கு. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குது. நார்மல் ஃபங்க்ஷன் பார்ட்டி வியராக நீங்கள் கட்டிக்கலாம். கலர்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்குங்க. Pink, dark green, golden colour, கிளிப்பச்சை கலர், அந்த கிரீமிசன் கிரேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலரில் இருக்குது. சூப்பரான கலர்ஸுங்க, வேறு லெவல்ஸ் எல்லாம். பீச் கலர் இருக்குது, ஆலிவ் க்ரீன் இருக்குது, நல்லா கான்ட்ராஸ்ட் கலர் போட்ட மாதிரி சுங்கம் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளவுஸ் அதே மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. பார்க்காதான் போய் பாருங்கள். எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இது ஹோல்சேல் ஷாப்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்கிது. வேறு எங்கே வாங்கினா எந்த ரேட்டில் உங்களுக்கு கிடைக்காது. அது ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks guys. Next பார்க்குறது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ். யூனிஃபார்ம் சாரீஸ் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வேறு கலெக்ஷன் வந்திருக்கு. சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் முடிய இருக்குங்க. யூனிஃபார்ம்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு, ஆஃபீஸ் இந்த மாதிரியெல்லாம் ஒரே மாதிரி சாரீஸ் கட்டுவாங்க. அந்த மாதிரி சாம்பிள் பீஸ் தாங்க இருக்குது. இதில் கலர்ஸ் வேணால் உங்களுக்கு கொடுப்பாங்க. வச்சுருக்காங்க, நிறைய பண்டல்ஸ் வச்சுருக்காங்க, கொடுப்பாங்க. எப்பயும் ஃப்ரெஷ் பீஸ் வந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாமே இப்போ பொங்கலுக்கு வந்தது. நம்ம ஆல்ரெடி எடுத்த வீடியோலாம் இன்னும் இருக்குது, அது போடவே இல்லை. சரி பொங்கலுக்கு வந்ததை எடுத்து போடுவோம்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். இதில் நல்ல சூப்பர் டிசைன் பார்த்தீங்களா, நம்பவே மாட்டேன் யூனிஃபார்ம் சாரின்னு சொல்லி. அந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சது, அந்த கொஞ்சம் சைனிங்காக இருக்கக்கூடிய மெட்டீரியல் வச்சது, அந்த சமைக்க ஒட்டாது. இந்த இந்த மாதிரி சீக்வன்ஸ் மாடல் எல்லாமே நிறைய வந்திருக்கு. ரேட்டு அது மாதிரி தான் இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவா முடிய இருக்குன்னா பாருங்கள். அந்த வித்து ப்ளவுஸோடு இருக்கும். சுங்க வச்சது சுங்க வைக்காது, சைனிங்கான மெட்டீரியல், நல்லா கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம நார்மலாக கூட வாங்கி கட்டுறோம்னா கட்டிக்கலாம். அது சும்மா சிங்கிள் பீஸ் வாங்கி கட்டிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வாயில் சேலைகள். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி முடிய இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், டூ ஹண்ட்ரட் ஒன் நைன்ட்டி ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எப்பயும் நீங்கள் போனீங்கன்னா சாரீஸ் தொங்க விட்டு தான் எடுத்து பாருங்கள். அதில் போட்டிருக்க ரேட்டு அதை காட்டிலும் விலை கூடையும் குறவாக இருக்கும் சொல்லியிருக்கு. ஏன்னா எடுத்து மாற்றி போட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் அந்த வித் ப்ளவுஸோடய இருக்கும். தீப்டி கலர் இருக்குது. ரொம்ப அழகான கலர்ஸுங்க, சூப்பர்னு சொல்ல வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இரநூறுவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா முடியுதாக இருக்குது. அண்டு வித்து ப்ளவுஸோடு இருக்கும். ஆல்ரெடி என்னோடய செக்ஷன் சொல்லலாம், என்னோடய ஃபேவரட் செக்ஷன் சொல்லலாம். இங்கே தான் நான் எடுக்கிற சாரீஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நான் கட்டியிருக்க மயில் சாரீஸ்லாம் கூட இங்கே தான் எடுத்தேன்.
அதுவும் நீங்கள் வீடியோவில் போட்டோன்னா என்ன கூட எனக்கு தெரியல. அதுங்கள நான் சரி பொங்கல் சூட் பண்ண சொல்லிட்டு அந்த வீடியோ ஸ்டாக் இருக்குது, இன்னும் அந்த கலெக்ஷனில் இருக்குது. சரியா? சரி இன்னும் கம்மியான ரேட்டில் வந்துருக்கு, நம்ம மக்கள் போடுவோம், லீவில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு சொல்லிட்டு சீக்கிரம் போய் சரி நியூ இயர் அப்போ போய் எடுத்துகிட்டு வந்துடும் சொல்லி போய் எடுத்துகிட்டு வந்தேன். இது எல்லாமே இப்போ பொங்கலுக்கு வந்தாதாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த சாரின்னு எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ பார்க்குறீங்களே, இந்த சாரி எடுத்துகிட்டு வந்துட்டு தீப்டி கலரில் இருந்துச்சு. அண்ட் அங்கங்கே சமுக்கி வச்சுருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி இரநூறுவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா முடியாத இருக்குதுல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி காட்டனில் சமைக்கி வச்சது வைக்காத இருக்கும். அந்த மாதிரி தான் தீப்டி கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கருப்பாக காட்டன் சொல்லி என் பொண்ணு எடுக்க விட்டோம்னா இப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் சூட் பண்ணிட்டு இருந்தார். அதனால் டேக் it டேக்குன்னு சொல்லிட்டு இருப்பார். ஏதாச்சும் நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பா சொல்லிட்டு இருப்பார். இந்த கலர் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் அந்த சுங்கம் தாங்க எனக்கு பிடிக்காதுன்னு. ஒன்றும் இல்லை, சுங்கத்தை பிச்சுக்கலாம் டைலர் சொன்னால் எடுத்து விட்டுருவாப்புல சுங்கத்தை சொன்னார். ஏன்னா அதில் இருக்க சுங்கம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்காண்டி மேக்ஸிமம் நான் சாரீஸ் ரிஜெக்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து சிம்பிளாக இருக்கும்னு சொல்லுவேன். இந்த இழுத்துட்டு கை காலில் இழுத்துட்டு கூடாது, நீட்டாக நம்ம ஏறினோமா இறங்கினோமா உட்காந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லி நினைப்பேன். அப்பேற்பட்டது இந்த சுங்கத்துக்கு நிறைய சாரியில் சொல்லியிருப்பேன் வீடியோவில். இது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண சொல்லி அந்த மாதிரி இதுவும் பண்ணிகிட்டு இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் ஒன்றும் இல்லைப்பா விடு, அதை எடுத்துக்கலாம் சொல்லிட்டாரு. அந்த சுங்கம் நிறையா வச்சு தீப்டி கலர் தான். அதுக்கு ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா தீப்டி கலரில் தான் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சும்மா ஒன்றும் இல்லை, நார்மலாக வாஷ் பண்ணாலே போதும். நான்லாம் காட்டன் சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ஒன்லி ஷாம்பு போட்டுருவேன். போட்டுட்டு இப்போ கட்டுக்கு சாரியும் அப்படி தான் நார்மலாக. இதெல்லாம் வாஷிங் மிஷினில் என் சாரி எதுவும் போட மாட்டேன் நான். எந்த சாரியுமே நான் போட மாட்டேன். ஒரு அஞ்சாறு சாரி கட்டிட்டேன் நைட்டி, இந்த இன்ஸ்கர்ட் இதெல்லாம் போடுவேன். வேறு பெட்ஷீட் டவல்லாம் போடுவேன். என்னோடய சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு நார்மல் வாஷ் தான். ஒரு த்ரீ சாரி ஃபைவ் சாரி ஆச்சுனாக்கு ஷாம்பில் போட்டு டிப் பண்ணி எடுத்து காய போட்டுருவேன், அவ்வளோதான். ஒரு ஒரு சாரி பார்த்தீங்கன்னா அயன் பண்ண தேவையே இருக்காது. இப்போ நாங்கள் எட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட்டு மாதிரி இருக்கும், வள வளையாக இருக்கும். அந்த மாதிரி சாரி தான் இங்கே எடுத்தது தான், ஃபேன்சி காட்டன் செக்ஷன் எடுத்தது தான். ஆனால் உங்களுக்கு பார்த்தா தெரில பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக நெட்டு மாதிரி இருக்கும், கொசு வலை மாதிரியாக இருக்கும் அந்த சாரி. அதில் golden colour silver colour line கொடுத்துருப்பாங்க சாரியில். கலர் சூப்பர் சூப்பர் கலர்ஸில் இருக்குங்க. நான் வந்து ஆன் கேமரா நல்லா தெரிஞ்சு சொல்லி டார்க் கலர் எடுப்பேன். இப்போ நான் கட்டுக்கு சாரி வந்து இப்போ லைட்டு ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீ க்ரீன் சீ ப்ளூ சொல்லுவாங்களே, ஸ்விம்மிங் பூல் இருக்கும் பார்த்தீங்களா பிக்சரில் காட்டுங்க, அந்த ப்ளூ நான் கட்டுக்க சாரி. எனக்கு இது இன்றைக்கி தான் வாழ்க்கையில் லைட்டு கலரே கேட்டிருக்கேன். ஐயோ இது சாயம் போனமாக இருக்கே சாயம் போனமாக இருக்கே சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ நல்லா தான் இருக்குன்னாங்க, ஆனால் அப்படி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மோனோ காட்டன். மோனோ காட்டன்ல பார்த்தீங்கன்னா தனித்தனி ரேட்டெல்லாம் இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி முடியும் இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த சாரியெல்லாம் வித்து ப்ளவுஸோடு இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி ஏறாது இறங்காது, கலர் பேடாகாது, சுருங்காது, அந்த மாதிரி கலெக்ஷன் தான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் முடியும் இருக்கும். இந்த மாடல் தான் மேலே ஹேங் பண்ணிட்டுருக்காங்க. இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஹேங் பண்ணிட்டுருக்காங்க.
இன்றைக்கி வாயில் சேலை பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து three fifty, two hundred three fifty. Next இப்போ பார்க்குறது ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இந்த பொங்கலுக்கு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு நாள் லீவ் அன்றைக்கி நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் பொண்ணுங்க எல்லாத்துக்குமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொல்லலாம். நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எல்லாம் நான் சொன்ன கோயில் திருவிழா இங்கே தான் வந்திருப்பாங்க. கூட்டம் கூட்டமாக வருவாங்க. குட்டீஸை கூட்டிட்டு, ஏன்னா ஸ்பேஸ் நிறையா இருக்குது, ஃபேமிலியோடு வாங்குற மாதிரி இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும். படிக்கட்டில் இடிச்சுக்கிட்டு ஏற அமைக்காமல் அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னே மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.